அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் கழிவு பொருட்களை பயனுள்ள பொருட்களாக மாற்றுதல். பிரச்சனைகள்: பல்வேறு இடங்களில் பிளாஸ்டிக் கழிவுகள் கொட்டப்படுதல், பிளாஸ்டிக் பொருட்கள் மறுசுழற்சி செய்யப்படாமல் இருத்தல், விலங்கினங்கள் பிளாஸ்டிக் பொருட்களை உட்கொள்ளுதல், பிளாஸ்டிக் பொருட்களால் நீரோட்டம் பாதிக்கப்படுதல். விளைவுகள்: பிளாஸ்டிக் கழிவுகளால் சுற்றுச்சூழல் மாசடைதல், நிலத்தடி நீர் பாதிக்கப்படுதல், பிளாஸ்டிக் பொருட்கள் எளிதில் மட்காததால் மண்வளம் கெடுதல், இதனால் விவசாயம் பாதிக்கப்படுகிறது, கடல்வாழ் உயிரினங்கள் அழிகிறது, பலவிதமா பலவிதமான நோய்கள் ஏற்பட காரணமாகிறது, புவி வெப்பமடைகிறது. தீர் தீமைகள்: தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுதல், பருவமழை பொய்த்து வ வறட்சி ஏற்படுதல், உணவு தானியங்களின் உற்பத்தி பாதிக்கப்படுதல், அதிகப்படியான வேதி பொருட்கள் பயன்படுத்தப்படுதல், பொருளாதாரம் பாதிக்கப்படுதல். தீர்வுகள்: கழிவு பொருட்களை பயன்படுத்தி பல்வேறு கைவினை பொருட்களை செய்தல், குளிர்பான பாட்டில்களை சிறிய செடிகள் வளர்க்க பயன்படுத்துதல், நெகிழி பைகளை பயன்படுத்தி பூக்கள் மாலைகள் தயாரித்தல், பிளாஸ்டிக் பாட்டில்களை பயன்படுத்தி பென் ஸ்டாண்டு, பென்சில் பாக்ஸ் போன்றவற்றை செய்யலாம். அழகிய வேலைப்பாடுகளை உடைய பொருட்களாக மாற்றி விற்பனை செய்யலாம். இதன் மூலம் சுற்றுச்சூழல் பா பாது பாதுகாக்கப்படும், வருமானம் பெருகும்.